ஒரே முடிவா தேமுதிக இப்ப அதிமுக கூட கூட்டணிய அறிவிக்க போறாங்களா? என்டிஏ கூட்டணியில தான் தேமுதிக அப்படின்னு சொல்லி ஈஷா யோகா மையத்துல நடந்த மகா சிவராத்திரி நிகழ்வுல எஸ் பி வேலுமணி அவங்களும் பிரேமலதா அவங்களுடைய சந்திப்பை வச்சு சமூக வலைதளங்கள்ல உறுதியே பண்ணிட்டாங்க. தேமுதிக யார் கூட தான் கூட்டணி வைக்க போறாங்கன்னு மிகப்பெரிய கேள்வி இருந்துச்சு. இந்த நிலையில தேமுதிக திமுக கூடவும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யார் வந்து பன்னெண்டு சீட்டு பக்கம் எங்களுக்கு கொடுக்கறாங்களோ, எங்களுக்கு யாரு மரியாதை கொடுக்கறாங்களோ, எங்களை யாரு புரிஞ்சு நடந்துக்கிறாங்களோ அவங்க கூட தான் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லி பிரேமலதா அவங்க உறுதியா வந்து அடிச்சு சொல்லியிருந்தாங்க. அதே போல அதிமுக நாங்க இருக்கோம், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த இடத்த உங்களுக்கு நாங்க தரோம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்ததுனால அவங்க இவங்க சொன்ன எல்லா விஷயத்துக்கும் சம்மதம் சொன்னதுனால தேமுதிக இப்ப அதிமுக கூட தான் கூட்டணி வைக்க போறாங்கன்னு உறுதியான தகவல் கிடைச்சிருக்கு. எஸ் பி வேலுமணி அவங்களும் பிரேமலதா அவங்களும் இந்த சிவராத்திரி விழாவுல கலந்துகிட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியானதை தொடர்ந்து பிரேமலதா அவங்க சீக்கிரமா வந்து இதை அறிவிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உறுதியா அவங்க அதிமுக கூட தான் கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. இன்னும் அரசியல் களத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது குறித்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.